உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். ஆடம்பரமான ஆர்ப்பரிப்பான ஆளுமை கொண்டவரும் மற்றவர்களை வியக்கும் வாழ்க்கை முறை கொண்ட எழுச்சிமயமான எண்ணமயம் கொண்ட ஈடிலா செல்வாக்கு யோகம் பெற்ற சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, எங்கள் மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லனா துயரம் துன்பம் ஏற்பட்டு மற்றவர்களை வியக்கும் வண்ணம் மற்றவர்கள் காரித்துப்ப வண்ணம் இந்த வாழ்க்கை இன்னும் பத்து நாட்களில் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய உயரத்துக்கு செல்லப்படுங்க. சகோதர சகோதரர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்னும் இருநூத்தி எழுபது நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய இருநூத்தி எழுபது நாட்களில், அதாவது ஒன்பது மாதங்களில் நீங்கள் அவசியம் கடைப்பிடிக்க வேண்டிய திருத்தலங்கள் யோக திருத்தலங்கள் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது பிறகு நீங்கள் முதலில் செல்ல வேண்டிய திருத்தலம் அப்பன் பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஆலயமே. வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதியே வாய்ப்பிருந்தால் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அப்பன் பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமியை ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய நெய் விளக்கை அப்பனுக்கு முன் நீங்கள் தீபமிட்டு இந்த வெற்றி திருப்புகழை உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று வெற்றி திருப்புகழை அந்த வெற்றி முருகனுக்கு முன் நீங்கள் ஐம்பத்தி ஒரு முறை பாட்டாக பாடி அப்பன் முருகப்பெருமானை மனதார துதித்து நினைத்து வள்ளி தெய்வானை என்று சொல்லக்கூடிய இரு தேவியர்களை நீங்கள் மனதார வழிபட்டு அப்பனே நீங்கள் நினைத்த காரியத்தை வேண்டிய பொழுது இந்த வாழ் வருடங்களில் உங்களுக்கு வர வேண்டிய கோடீஸ்வர யோகங்களில் முதல் பகுதி உங்களுக்கு தென்படும். இந்த வாழ்க்கையில் இந்த வருடத்தில் நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களும் ஆயிரம் மடங்கு மடங்கு வளரக்கூடிய அற்புத யோகத்தை என் அப்பன் முருகன் செய்வார். அதனால் வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி அப்பன் முருகனை நீங்கள் தரிசனம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகம் யோகம் யோகம், வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய மாபெரும் வெற்றியை நீங்கள் அடையப்போவது திண்ணம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதை அவசியம் நீங்கள் புரிந்து கொண்டு அப்பன் முருகனை நீங்கள் நினைத்து கொண்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகம் விருத்தடைஞ்சு மிக மிக பெரிய உயரத்திற்கு செல்லக்கூடிய ஆளாக நீங்க வரப்போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை நீங்கள் அப்பன் முருகன் நடத்து இந்த முதல் பரிகாரத்தை பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறமாக வாய்ப்பு இருந்தால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வாருங்கள். நலத்தீர்த்தத்தை குளித்து வாருங்கள். பதினேழு கருங்குவளை மலர்கள் அப்பன் சனீஸ்வர பகவானுக்கு படைத்து வாருங்கள். எள்ளுருண்டைய தினமும் சாப்பிட்டு வாருங்கள். அங்கு எள்ளுருண்டையை தருவதற்கு பலருக்கு தானம் செய்யுங்கள். சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுவார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று அப்பன் சனீஸ்வர பகவானை பானுமந்திரி மனசார துதித்து நீங்க வழிபடும் பொழுது உங்க வாழ்க்கையில் வெற்றிடமாய் இருந்த உங்கள் வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையா ராஜ வாழ்க்கையா வாழ்வது ஆரம்பமாகிவிடும். சகோதர சகோதரிகளே, மீண்டும் நீங்கள் அதே வாய்ப்பு இருந்தால் இந்த வருடத்தில் ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடத்தில் குறைந்தது இரண்டு முறையாவது சூரிய சிவசூரியன ஆலயம் ஆடுதுறை கும்பகோணம் அருகிலுள்ள சிவசூரியன ஆலயம் ஞாயிறு காலை ஆறு டு ஏழு சென்று அப்பன் சூரிய பகவானை நாற்பத்தி ஆறு தாமரை மலர்களால் வைத்து அவருக்கு வெண்பட்டு ஆஸ் ஆடைகள் சாத்தி அவருக்கு கோதுமை தானங்களை நைவேத்தியம் செய்து அவரை முழுமையாக வழிபடும் பொழுது சூரிய பகவான் மனது உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை உயர்த்து பதவியோகத்தையும் பணக்கார யோகத்தையும் செல்வாக்கு உலகத்தை உலகத்தில் உள்ளவர்கள் ஒப்பாகும்படி ராஜயோகத்தை சூரிய பகவான் தந்துவிடுவார். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று சூரிய பகவானை மனதார துதித்து நாற்பத்தி ஆறு முறை பாட்டாக பாடும் பொழுது இங்கே யோகம் பெருத்த தடைகளை விலகி வாழ்க்கை அதிஉச்சத்துக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். முடிந்தால் நீங்கள் அடிக்கடி திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கம் ஆலயம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை முழுமையாக தரிசிக்கும் பொழுது சுக்கிரபாக்கியம் உங்களுக்கு இன்னும் கிடைக்கும். அவருடைய பாத தரிசனத்தை பார்த்து, தாயாரை பார்த்து, பெரிய கண்டாழ்வாரை பார்த்து, அங்குள்ள அஷ்டநாகர்களையும் வழிபட்டு, சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டு, அங்குள்ள செங்கமலத்தாயாரையும் வழிபட்டு, அப்படியே நீங்கள் ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு, ஆண்டாள் தேவியும் வழிபட்டு உங்கள் எண்ணங்களை சுக்கிரனிடம் செல்லும்போது சுக்கராச்சாரியா உங்களுக்கு சுகபோகத்தை தந்து இந்த உலகத்தில் நீங்கள் மிகவும் செல்வாக்கு உள்ளவனாக, சொல்வாக்கு உள்ளவனாக, ஏன் சரித்திரம் படைக்கவனாக மாற்றக்கூடியவர் ஸ்ரீ ரங்கநாதர் மட்டுமே. அதனால் ஸ்ரீ ரங்கநாதரை சென்று அடிக்கடி வாழ்க்கையில் தரிசித்து வாங்க, யோகம் உங்கள் வாழ்க்கையில் விருத்தியாகும். மேலும் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவிலில் மேலிருக்கும் ராக்காட்சி அம்மன் கோவில் மேலிருக்கும் ஸ்ரீராமதேவர் சித்தர் சிக்கிர சுக்கிர பகவானுடைய பூரம் நட்சத்திரத்தை அவதாரம் செய்தவர். சிம்ம ராசிகளுக்கே கலியுகத்தில் உள்ள பதினெட்டு சித்தர் யோக சித்தர், அதியோக சித்தர், பிரம்ம சித்தர், மிகவும் அற்புதங்களை செய்யக்கூடிய அதிசய சித்தர் என்று நூல்கள் சொல்கின்றன. அதனால் பிரியமானவர்களே, நீங்கள் வாழ்க்கையில் அவசியம் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் சென்று அவரை மனதார நினைத்து ஓம் ராமதேவரே போற்றி என்று நீங்கள் ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி ஒரு லட்சத்தி எட்டு என்று அவர் ஆலயத்துக்கு மேல் உட்கார்ந்து வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வரவேண்டிய தடைகள் விலகி உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய செல்வாக்கு சொல்வாக்கு குபேரனாய் வரக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, முடிந்த உங்கள் வீட்டில் அவருடைய பணத்தை வைத்தும் வெள்ளி செவ்வாய் நீங்கள் துபதீபோடு வாழ்க்கை வெற்றிமயமாய் வாழ்த்து உங்கள் வாழ்க்கை அதி உச்சத்துக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும் பிரியமான சகோதர சகோதரிகளே. மேலும் நீங்கள் அடிக்கடி கலியுகத்தில் பேசும் அம்மனாக விளங்கக்கூடிய சமயபுரத்தால் ஆலயம் திருச்சியுள்ள ஆலயம் சென்று சக்தி தேவியை ஒரு செவ்வாய் அல்லது வியாழக்கிழ வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மனதார வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள்லாம் விலகி வாழ்க்கையின் அதி உச்சத்திற்கு செல்லக்கூடிய ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும் சகோதர சகோதரர்களே. மேலும் நீங்கள் அதே திருச்சி உறையூரில் உள்ள அன் அன்னை ஸ்ரீ வெக்காளியம்மன் வடக்கு பார்த்து உங்களுக்கு அவள் குடிகொண்டிருப்பாள். அந்த ஆத்தாவை நீங்கள் மனதார நினைத்து வழிபடும்போது உங்களை சுற்றியுள்ள பொறாமை ஆவி, உங்களை சுற்றியுள்ள வன்கண்ணின் ஆவி, உங்களை சுற்றியுள்ள மிகப்பெரிய எரிச்சலின் ஆவி, எல்லா ஆவிகளும் உங்களை விட்டு ஓடிப்போவது திண்ணம் பிரியமானவர்களே. நீங்கள் அடிக்கடி அன்னை வெக்காளியம்மனை சென்று வழிபடு உங்கள் வாழ்க்கையே குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருந்து உங்களை த நினைக்கிறவர்களுக்கு சிம்ம சொப்பனமாய் வரக்கூடியவள் அன்னை வெக்காளி. சிம்மராசினரே, நீங்கள் அன்னை வெக்காளியை நீங்கள் குலதெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அடிக்கடி ஆத்தாவை நீங்கள் சென்று வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வல்லமை கிடைத்து, மிகப்பெரிய சொல்வாக்கு கிடைத்து, மிகப்பெரிய செல்வாக்கு கிடைத்து நீங்கள் இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய தனவந்தர் பட்டியல் நீங்கள் வரப்போவது உண்மை பிரியமானவர்களே. மேலும் ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குதூகலத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதனால் பிரியமானவர்களே, நீங்கள் சிம்மராசினர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் உள்ள ராகு பகவானுடைய பிரீத்தி ஸ்தலமான திருநாகேஸ்வரம் சென்று ராகு கால வேளையில் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் அந்த ராகு பகவானுக்கு தன் இரு ச தேவியுடன் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த காட்சியை கண்டுகளித்து பாலாபிஷேகத்தை கலந்து கொண்டு வரும்போது உங்கள் எண்ணல் அபிலாசைகள் நிறைவேற்றப்பட்டு உங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஆகக்கூடிய ராஜயோகங்கள் கொடுத்து பதவியவும் பணக்காரன் கொடுத்து மிகப்பெரிய தனவந்தராய் வரப்பது உண்மை. ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரேம் சோதயாத்து என்று ராகு பகவானை மனதால் துதித்து வழிபட்டு வாருங்கள். யோகம் விருத்தி அடை. மேலும் அதே ராகு பகவானை மனசார நினைத்து வழிபட்டு வாருங்க. வாறு சேரடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயம் போது நீ நடுவிருக்க புகழ் சீதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நச்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி.
ரட்சிப்பாய் ரட்சிப்பாய் என்று மனதார துதிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு யோகம் கொடுத்து குபேரனா வரக்கூடிய ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரர்களே, இதை நீங்கள் முழுமையாக எவர் ஒருவர் அடிக்கடி கடைபிடித்து வருகின்றாரோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரியாக ஒளிமயமான எதிர்காலத்தை பெற்று மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று அனைவரும் அசத்தக்கூடிய அற்புதமான வாழ்க்கை இரண்டாயிரத்தி வாழ போகிறது. உண்மை, உண்மை, உண்மை.